Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் தினமுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்சி சம்மந்தமான வீடியோ டெய்லி ஒரு வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கிற ஒரு வீடியோ எது சம்மந்தமாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, HCG injection பற்றின ஒரு வீடியோ தான். இந்த HCG injection அப்படின்னா என்ன, அது எதுக்காக இந்த இன்ஜெக்ஷன் போடுறாங்க, அதே மாதிரி இந்த இன்ஜெக்ஷன் வந்து போட்டதுக்கப்புறமா கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு எவ்வளவு இருக்குது, இந்த இன்ஜெக்ஷன் போட்டதுக்கு பிறகு எவ்வளோ நாள் கழித்து நம்ம வந்து ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணால் அது கரெக்டாக இருக்கும், இந்த HCG injection போடுறதுனால ஒருவேளை ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணும்போது நமக்கு ஃபால்ஸ் பாசிட்டிவ் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கா, அதே மாதிரி இப்போ நிறைய பேர் ரீசெண்டாக வந்து நிறைய சிஸ்டர்ஸ் கேட்குறாங்க, IUI பண்ணினதுக்கு பிறகு HCG injection போடலாமா? ஸோ இப்படி நிறைய பேர் வந்து டவுட் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இந்த HCG இன்ஜெக்ஷனை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமாக இந்த HCG injection போட்ட பிறகு எப்போ வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்துருந்தால் அவங்களால கருத்தரிக்க முடியும் அப்படிங்கிறதையும் ரொம்ப டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு குழந்தை உண்டாகலை அப்படின்னா அடுத்து நம்ம பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக எது இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓவுலேஷன் இண்டக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா கருமுட்டை வெடிப்பதை தூண்டுறது. ஏன்னா ஒருத்தவங்க வந்து கருத்தரிக்கணும் அப்படின்னாலே அதுக்கு மெயினான விஷயம் வந்து கருமுட்டையோட வளர்ச்சியும் அது வெடித்து ப்ராப்பராக வெளியில் வர்றதும் தான். ஸோ அப்படி ப்ராப்பராக அது வெளியில் வந்தால் தான் அந்த டைமில் கணவன் மனைவி சேர்ந்துருந்தாங்க அப்படின்னா அவங்களால கருத்தரிக்க முடியும். இது நிறைய பேருக்கு ப்ராப்பராக நடக்காததுனால தான் அவங்களுக்கு வந்து கர்ப்பங்கிறது தள்ளி போகுது. ஸோ இது வந்து கொஞ்சம் பேசிக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரியான ஒரு விஷயம்தான். ஸோ நிறைய பேருக்கு வந்து அந்த ப்ராப்ளம் இருக்கிறதுனால தான் எப்போவுமே அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓவுலேஷன் இண்டக்ஷன் பண்ணுவாங்க. அதனால அவங்க வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபாலிகுலர் ஸ்டடியில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு ஸ்கேன் பண்ணி உங்களோட கருமுட்டை எவ்வளோ வளர்ச்சி அடையுது, எவ்வளோ முதிர்ச்சி அடைஞ்சிருக்கு, அது முதிர்ச்சி அடைஞ்சு கரெக்டாக மெச்சூர் ஆகி நல்லா நிற்கிற நேரத்தில் அந்த கருமுட்டை வந்து சில பேருக்கு வெடிக்காமல் போயிடும். ஸோ இதனால் அவங்களுக்கு வந்து என்னதான் அவங்க சேர்ந்துருந்தாலும் கருத்தரிக்க முடியாமல் போயிடலாம். ஸோ அதுக்காக தான் இந்த HCG injection அப்படிங்கிறத கொடுப்பாங்க. இந்த HCG injection என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இன்ஜெக்ஷன் போட்ட பிறகு அந்த எந்த கருமுட்டை வந்து முதிர்ச்சி அடைஞ்சு ரெடியாக இருக்கோ அது வந்து வெடிக்கிறதுக்கு இந்த இன்ஜெக்ஷன் வந்து ஹெல்ப் பண்ணும்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஹியூமன் கொரியோனிக் கொனடோட்ராப்பின் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம எங்கே கேள்விப்பட்டிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம உடம்புல இந்த ஹார்மோன் வந்து சுரக்கும். நம்ம கர்ப்பமாக இருந்தோம் அப்படின்னா இந்த ஹார்மோன் வந்து நம்ம உடம்புல சுரக்கும். ஸோ இதை வச்சு தான் நம்ம கர்ப்பமாக இல்லையா அப்படிங்கிறத நம்ம கிட்டு வாங்கி யூரின் விட்டு நம்ம டெஸ்ட் பண்ணுறோம். பட் அதையே வந்து நமக்கு இன்ஜெக்ஷனாக கொடுக்கும்போது என்ன நடக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அந்த ஓவுலேஷன் கருமுட்டை வெடிக்கிறதுக்கு இந்த HCG injection கொடுப்பாங்க. இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருமுட்டை வெடிக்கிறதுக்கு நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா LH அப்படிங்கிற ஹார்மோன் வந்து இயற்கையாக சுரக்கும். அதாவது லியூட்டினைசிங் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹார்மோன் மாதிரியே இந்த HCG injection வந்து வேலை செஞ்சு நமக்கு முதிர்ச்சி அடைஞ்ச கருமுட்டையை வெடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது சில நேரங்களில் மேக்ஸிமம் வந்து ஒரு கருமுட்டை வந்து வெடிக்கும். பட் சில நேரங்களில் 2-3 முட்டைகள் வந்து முதிர்ச்சி அடைஞ்சிருந்துச்சு அப்படின்னா இந்த இன்ஜெக்ஷன் வந்து 2 கருமுட்டைகள் வெடிக்கிறதுக்கு கூட சில நேரங்களில் ஹெல்ப் பண்ணும். ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எந்த ப்ராப்ளமும் இல்லை, எனக்கு வந்து நார்மலான மினிமமான பிரச்சனை தான் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு 90% கருத்தரிச்சிருவாங்க. நான் சொன்ன மாதிரி இது வந்து 2-3 கருமுட்டை வெடிச்சது அப்படின்னா ட்வின்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த HCG injection போடும் பொழுது. ஸோ இது வந்து 90% இதிலே வந்து கர்ப்பமாயிருவாங்க. இல்லை இன்னும் சிக்கலாக இருக்குது அப்படின்னா மட்டும்தான் அடுத்து IUI, IVF அந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் பேசிஸ் வந்து போவாங்க. ஸோ இந்த HCG injection வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இப்போது நம்ம ஒரு இன்ஜெக்ஷன் அப்படின்னு போட்டோம்னா எப்படி நம்ம உடம்புல வந்து கையிலையோ இல்லை இடுப்புலையோ போடுவாங்களோ அது மாதிரி தான் இந்த இன்ஜெக்ஷனையும் நமக்கு வந்து உள்ளே செலுத்துவாங்க. இந்த HCG injection வந்து பார்த்திங்கன்னா போட்டு எவ்வளோ நேரத்தில் கருமுட்டை வெடிக்கும் அப்படின்னா ஒரு 36 மணி நேரத்தில். அதாவது இன்றைக்கி காலையில் இப்போ நீங்கள் வந்து இன்ஜெக்ஷன் போடுறீங்க அப்படின்னா இதிலேருந்து 36 மணி நேரத்தில் அதுக்குள்ளே இல்லை 36 மணி நேரத்தில் இந்த கருமுட்டை வந்து உங்களுக்கு வெடிக்கும். ஸோ அப்போ நீங்கள் இன்றைக்கி காலையில் இன்ஜெக்ஷன் போடுறீங்கன்னா இன்றைக்கி நைட்டு, நாளைக்கு அடுத்த நாள் காலையில் வரைக்கும் நீங்கள் சேர்ந்துருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். டாக்டரும் வந்து பார்த்திங்கன்னா அதை தான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணி அனுப்புவாங்க. இந்த இன்ஜெக்ஷன் இன்றைக்கி போட்டிருக்குமா, 2 நாளைக்கு சேர்ந்துருங்க, இந்த டைமில் சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிச்சி விடுவாங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் சேர்ந்துருந்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி 80% 90% வந்து கன்ஃபார்மாக ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பட் சில பேருக்கு தான் அந்த ஒரு 20% 10% தான் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ இதுதான் வந்து இந்த இன்ஜெக்ஷன். அதுக்கப்புறமா நிறைய பேர் கேட்குற டவுட் என்ன அப்படின்னா, ஐயுஐக்கு அப்புறம் இந்த இன்ஜெக்ஷன் போடுவாங்களா அப்படின்னா ஐயுஐக்கு முன்னாடி தான் இந்த இன்ஜெக்ஷன் போடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஐயுஐக்கு பின்னாடி வந்து இந்த இன்ஜெக்ஷன் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இந்த HCG injection போட்ட பிறகு எப்போ வந்து ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்ஜெக்ஷன் போட்டாலே வந்து பார்த்திங்கன்னா, நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், இது வந்து நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய ஒரு ப்ரெக்னன்சிக்கான ஹார்மோன். ஸோ அப்படி இருக்கும்போது இது இன்ஜெக்ஷனை செலுத்தினதுக்கு அப்புறமா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குமட்டல், வாந்தி, அப்புறமா வந்து மார்பக காம்புகள் வந்து வலிக்கிறது, மார்பகம் வெயிட்டாக இருக்கிறது, தலை சுத்தல், குமட்டல், இந்த மாதிரியான ப்ரெக்னன்சிக்கு உண்டான சிம்டம்ஸ் எல்லாமே வந்து இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, சில பேருக்கு இருக்கும். ஸோ எல்லாருமே அப்போ என்ன கன்ஃபியூஸ் ஆவாங்க அப்படின்னா, இந்த இன்ஜெக்ஷன் போட்டதுனால நமக்கு இப்படி இருக்கா, இல்லை நம்ம வந்து கன்சீவாக இருக்கோமா அப்படிங்கிற அந்த ஒரு கன்ஃபியூஸ்டன் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ எப்போ வந்து அவங்க இந்த ப்ரெக்னன்சி டெஸ்ட் பண்ணால் அவங்களுக்கு சரியாக தெரியும். ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம பண்ணணும் அப்படின்னா இந்த HCG hormone நம்ம உடம்புல இந்த இன்ஜெக்ஷன் போட்டதுலேருந்து 2 வாரத்துக்கு நம்ம உடம்புல இருக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம டெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக டபுள் லைனோ காமிக்கிறதுக்கோ இல்லை ஃபெயிண்ட் லைனோ காமிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ வந்து நம்ம ப்ரெக்னென்ட்டுன்னு நினைப்போம். அப்புறம் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா அது வந்து ஃபால்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக போயிடும். ஸோ அதனால இந்த இன்ஜெக்ஷன் போட்டதுலேருந்து 2 வாரம் முழுமையாக 20 நாள் கழித்து தான் வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டான பாசிட்டிவ் ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் அவசரப்பட்டு நீங்கள் டெஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருந்து 20 நாள் கழித்து இந்த டெஸ்ட் வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். HCG injection வந்து எப்படி உங்களுக்கு சீக்கிரமே நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி நிறைய பேருக்கு ஒரு பயம், இந்த இன்ஜெக்ஷன் போட்டு கர்ப்பமானால் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் நீங்கள் பயப்படாதீங்க. இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு அந்த ஹார்மோன்ஸ்னால கருமுட்டை வெடிக்கிறதுக்கு தான் ஹெல்ப் பண்ணுது. ஸோ நீங்கள் அதனால் நீங்கள் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. இது வந்து எல்லாருக்கும் பண்ணுற ஒரு ப்ராசஸ் தான். ஸோ இதை நினச்சி நீங்கள் பயப்பட வேணாம். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். HCG இன்ஜெக்ஷனை பற்றின எல்லா விஷயத்தையுமே நான் ஆல்மோஸ்ட் சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.